நம்ம நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நமக்கு வந்து பஞ்சகவ்யம், அமுத கரைசல், பாலேக்கர் சொன்ன மாதிரி ஜீவாமிர்த கரைசல், இதை எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அந்த மண்ணின் வளத்தையும் இது பண்ண முடியும். அந்த பயிரின் ஹெல்த் அதுக்கும் வந்து நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ஆர்கானிக் ரைஸுங்கிறத நம்ம எடுத்தோம்னா நமக்கு வந்து இன்டெஸ்டைனல் இஷ்யூஸ் இருக்காது உங்களுக்கு. எஸ்பெஷலி கேஸ் இது இருக்காது, ப்ளோட்டிங் இருக்காது, ஏப்பம் இது இருக்காது. ரெண்டாவது உடலுக்கும் நல்லது. மாம்பழத்துக்கு 3 குவாலிட்டி உண்டுங்க: மணம், சுவை, குணம். இந்த 3 காம்பினேஷன்லேயும் உங்களுக்கு வந்து உங்களோட 80 to 90% உங்கள் ஃப்ரூட்டில் அது இருந்ததுன்னா அதனோட வேல்யூவே அபவுட் 100% மோர். ஒவ்வொரு காயும் மாங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கவர் போட்டிருப்போம். அது வந்து கிட்டத்தட்ட நெல்லிக்காய் சைஸ் வந்த உடனே அதுக்கு ஒரு கவர் போட்டுருவோம். அந்த கவர் எதுக்கு அப்படின்னா அது வந்து it protects from any kind of insect, pest இது. ப்ளஸ் அந்த காய் வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு மெச்சூர் ஆகும் உங்களுக்கு. வண்டர்ஃபுல். அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் ஸ்ரீனிவாசன், சென்னையில் இருக்கேன். பை ப்ரொஃபஷன் நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுங்க. என்ன அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு துடிப்பு வந்து கார்டனிங்கில் ஆரம்பிச்சது. அப்புறம் எங்கள் பூர்வீக இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிலம் எல்லாமே தாத்தாக்கள்லாம் அங்கெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க, யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அந்த காலத்துலேருந்தே ஸ்கூல் டயத்துலேருந்தே எனக்கு ஒரு துடிப்பு என்னென்னா இதில் நம்மளும் ஒரு விவசாயம் செய்யணும் போகணுன்ற ஒரு துடிப்பு இருந்தது. அந்த ஒரு இதை தான் வந்து எப்படியாவது நமக்கு வந்து நிலம் வச்சு பண்ணணுன்றத மாதிரி ஒரு வெறின்னு சொல்லுவேன். அப்போ தான் என் கூட என்னோடய கலீக் இன் my அந்த ஆடிட் ஃபார்ம் சங்கர்னு சொல்லிட்டு 2 பேருமா சேர்ந்து நிலத்தை தேட ஆரம்பித்தோம். 2007 தான் எங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுங்க. இது கும்பகோணம் கிராமம். இதில் பார்த்தீங்கன்னா மல்லபுரம் கிராமம் கும்பகோணத்தில். இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு இது கிடச்சிது, ஆப்பர்ச்சுனிட்டி. நாங்கள் 3 பேராக சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 22 ஏக்கர் வாங்கினோம். அதை தவிர்த்து இப்போ நான் இருந்து பேசுகிற இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட பேக்யார்டு. இந்த பேக்யார்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 ஏக்கருங்க. இந்த இதில் தான் நாங்கள் ஒரு லேபை மாதிரி ஒரு கேரளாவில் எப்படி இருக்கும் ஒரு செல்ஃப் கண்டெய்ன்டு இது எப்படி இருக்குமோ, ஒரு தோட்டம் எப்படி இருக்குமோ அதை செய்யலான்ற ஒரு துடிப்பில் தான் இதை வந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது வந்ததுங்க. அதில் முக்கியமாக எங்களுக்கு என்னென்னா ஒரு நம்மாழ்வார்கிட்ட கூட இருந்தவர் டாக்டர் சோலையப்பன், அவரும் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் நீ வந்து ஈடுபடணும்னு சொல்லிட்டு இந்த ஃபார்ம் வாங்கின நேரத்துலேருந்து அவர் எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து நிறைய சஜஷனும் கொடுத்து அதனோட உருவாக்கம் தான் இன்றைக்கி பார்க்குற இந்த பண்ணை. இது எங்களோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சைடு வந்து இங்கேருந்து வந்து ஊத்துக்காடுங்க. எங்கள் அம்மாவோட சைடு இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா தேரழுந்தூர்னு சொல்லுவாங்க, கோமல் தேரழுந்தூர். என் பார்ட்னரோட அப்பா அவங்க ஊர் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கோமல். ஸோ இது எல்லாமே சுற்றி வந்தது. பட் எங்கள் பேரண்ட்ஸ் போட்ட ஒரே கண்டிஷன் என்னன்னா, நம்ம ஊரில் போய் நம்ம பூர்வீக நிலத்தை விற்றதை திருப்பி வாங்கக்கூடாது, நீ வேறு எங்கே வேணால் வாங்கிக்கோன்னு. அது என்ன ரீசனோ அதை நாங்கள் கடைப்பிடிச்சி நாங்கள் என்ன பண்ணோன்னா இங்கே வந்தோம். இதேச்சியாக ஒரு ஃப்ரெண்டு மூலமாக இங்கே வந்தோம். இங்கே வந்தோடனே இங்கே நகராத்தில் ஒருத்தர் இருந்தார், அவங்க ஃபேமிலிட்டேருந்து இதை வாங்கினோம். பட் இதோட நிற்கலைங்க. செப்டம்பர் 2007 பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து இன்னும் ஒரு 30 ஏக்கர், அப்புறம் ஒரு ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ 90 ஏக்கரை நான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்போ விவசாயன்றதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வேணால் கார்டனிங் தெரியும், விவசாயம்ன்றது வந்து கற்றுட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நிறைய டைம் டிவோட் பண்ணாங்க. நாங்கள் எல்லார் பார்ட்னர்ஸுமே அதில் வந்து மெயினாக வந்து I played a role and my colleague Shankar played a role. முக்கியமாக என்னன்னாக்கா எத்தனையோ ஃபார்ம்ஸ் போய் விசிட் பண்ணோம், எத்தனையோ பேர்கிட்ட பேசினோம். அதே மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஃபெயிலும் ஆயிருக்கு. ஃபெயிலியர் வந்து என்னன்னாக்கா எதை செய்யக்கூடாதுன்றதுக்கு அது ஒன்று கரும்பு போட்டோம், கரும்புல ஃபெயிலியர். அது எங்களால் இல்லை, தொழில்நுட்பத்தோடு பண்ணோம் கரும்பு. பட் மில்ல டயத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதை ஹார்வெஸ்ட் பண்ணலை. So that is a failure. அப்புறம் தான் வந்து நாங்கள் பேடியில் கான்சென்ட்ரேட் பண்ணி முதல்ல வந்து பேடி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லோட முக்கியத்துவம் என்னன்னாக்கா 60லேருந்து 65% நமக்கு கலரிஃபிக் வேல்யூ ரைஸில் இருந்தாங்க வருது. அதுவும் வெஜிடேரியன்னா உங்களுக்கு 60% வரும். Predominant rice eaters and majority of the population இந்த வேர்ல்டு வந்து they are depend on rice. So நம்ம வந்து ரைஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நமக்கு வந்து ஒரு ஆர்கானிக் ரைஸுங்கிறத நம்ம எடுத்தோம்னா நமக்கு வந்து இன்டெஸ்டைனல் இஷ்யூஸ் இருக்காது உங்களுக்கு, எஸ்பெஷலி கேஸ் இது இருக்காது, ப்ளோட்டிங் இருக்காது, ஏப்பம் இது இருக்காது. ரெண்டாவது உடலுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்து அதை எப்படி செய்யணும் போகணும், அதுக்கு வந்து ஒரு ஆர்கானிக்காக மாற்றுறதுங்கிறது ஒரு லேசுப்பட்ட வேலை இல்லை. உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது அதில். உங்களுக்கு அதில் ஒவ்வொரு ப்ராசஸாக இது பண்ணும்போது மண்ணின் முக்கியத்துவம், மண்ணுக்கு உயிர் உண்டு, அப்புறம் மண்ணின் முக்கியத்துவம் என்ன, அதை வந்து நம்ம எப்படி வளப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு வந்து இது பண்ணி அதுக்கு கம்போஸ்டிங் டெக்னிக்கை கற்றுட்டோம். நம்ம கொண்டு போய் சாணத்தை கொண்டு போய் வயலில் போட்டு பிரயோஜனம் இல்லை, அதை மக்க வச்சு என்ரிச்டு மென்யூராக எப்படி நம்ம கொண்டு போய் நம்ம அதை சேர்க்கணும் மண்ணுக்கு, அதில் வந்து நுண்ணுயிர்கள் எப்படி வளர்க்கலாம். இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து மெடிக்கல் சயின்ஸில் சொல்கிறாங்க கட் பாக்டீரியான்றாங்க. இந்த கட் பாக்டீரியா நல்லா இருந்தால் தான் ஹெல்த் நல்லா இருக்கணும்.
நுண்ணுயிர்கள் எப்படி நமக்கு வந்து மைக்ரோப்ஸ் வந்து நம்மளோட கட்டுக்கு முக்கியம். அண்ட் கட் ஹெல்த்து தான் நமக்கு வந்து overall body health and mind ஹெல்த்துக்குன்னுவாங்க. அதை அப்படியே வந்து நீங்கள் அக்ரிகல்ச்சருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கனாக்கா அக்ரிகல்ச்சருக்கு மைக்ரோப்ஸ் are very very இம்பார்ட்டண்ட்டுங்க. உங்களுக்கு நுண்ணுயிர்கள், இந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து உங்களுக்கு நல்லா பெருகி அதுதான் வந்து நமக்கு வந்து பிளான்ட்டோட இதுக்கு வந்து குட் ஹெல்த்து, நல்ல ஒரு இதுக்கு வடிகால் நல்லபடியாக அந்த பிளான்ட்டை வந்து உங்களுக்கு ஆர்கானிக்காக கொண்டு வரதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தேவையானது முக்கியம், அதுக்கு தீனி. அதில் வந்து உங்களுக்கு கம்போஸ்ட், நல்ல என்ரிச் கம்போஸ்ட்டோ இல்லை தழைகள் இந்த மாதிரி இருந்ததுனா தான் அது வளரும். இதை தவிர்த்து வந்து இன்றைக்கி வந்து ஆர்கானிக் சப்ளிமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு யூரோ சர்டிஃபைடு, யூஎஸ் சர்டிஃபைடு வந்து உங்களுக்கு ஆர்கானிக் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய வருது. அந்த சப்ளிமெண்ட்ஸையும் கூட சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ முக்கியம் வந்து அதுதான். ஸோ பேடியில் இதை பண்ணிவிட்டு நம்ம நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நமக்கு வந்து பஞ்சகவியம், அப்போ அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு அமுத கரைசல், பாலேக்கர் சொன்ன மாதிரி ஜீவாமிர்த கரைசல், இதை எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அந்த மண்ணின் வளத்தையும் இது பண்ண முடியும். அந்த பயிரின் ஹெல்த்து அதுக்கும் வந்து நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு லெசனுங்க. அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா பேடி ஆரம்பித்ததுலேருந்து ஆர்கானிக் பேடியில் பாரம்பரிய வகை நெல்லுன்னு போனோம். அதில் முக்கியமாக நாங்கள் வந்து பார்த்தது கிச்சிலி சம்பா, தூயமல்லி, ஜீரக சம்பா. இதை தவிர்த்து வந்து குள்ளக்காரன்னு பண்ணோம். அப்புறம் மாப்பிள்ளை சம்பா பண்ணாங்க. பட் 90% வந்து கிச்சிலி சம்பா, தூயமல்லி, ஜீரக சம்பா தான். இப்போ எதனால் இந்த பாரம்பரிய வகை நெல் அப்படின்னாக்கா, பாரம்பரிய வகை நெல்லில் வந்து உங்களுக்கு நிறைய நியூட்ரிஷ்னல் வேல்யூ இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. அதுதான் நமக்கு பாடிக்கு முக்கியம். மினரல்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தேவை. பட் அது இன்றைக்கி வர உணவெல்லாம் நமக்கு கிடைக்கிறதில்ல, காய்கறியிலையும் கிடைக்கிறதில்ல. அண்ட் நமக்கு 60% வந்து நமக்கு ரைஸ் கன்சம்ஷன்னு போகுது. நம்ம வந்து அதில் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரைஸோ இதுவாக வந்ததுன்னா அதில் வந்து உங்களுக்கு பாதி ப்ராப்ளம் உங்களுக்கு இதுவாகிடும், சால்வ் ஆகிடும். இன்றைக்கி வந்து பிக்கஸ்ட் ப்ராப்ளமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வியாதியே வயத்தில் தான் ஆரம்பிக்குது, உங்கள் உணவில் தான் ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு வந்து உணவை வந்து நம்ம உண்ணும் உணவே மருந்துன்ற ஒரு இதை வச்சுட்டு பிரின்சிபலில் போனீங்கன்னாக்கா ஒரே ஷாட்டில் 60% வந்து நமக்கு பேடியில் கிடச்சிருது, உங்களுக்கு நல்ல ரைஸில் கிடைக்கிது உங்களுக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த இதை பண்ணி ஒரு 10 வருஷம் முன்னாடி நாங்கள் ஒரு 8 ஃபேமிலி 9 ஃபேமிலி வந்து நாங்கள் இந்த பண்ண ரைஸை வந்து நாங்கள் கல்டிவேட் பண்ண ரைஸை சாப்பிட ஆரம்பித்து ஏறத்தாழ எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு 100 டைஜின் சாப்பிடுவோம் ஒரு மாதத்துக்கு. அது 0 லெவலுக்கு வந்திருக்கு இன்றைக்கி. இதுக்கு ஒரே காரணம் வந்து இந்த 60% ஆஃப் this organic இதை மாற்றினாங்க.
ரெண்டாவது, உங்களுக்கு ஒவ்வொரு பீரியட் அப்போ அவங்க வீட்டில் ஒருத்தர் வந்து சாப்பிட்றாங்க, ஆஹா இது நல்லா இருக்கே, டேஸ்ட் நல்லா இருக்கேன்றாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பாண்ட் ஆகி தான் இன்றைக்கி வந்து we are able to feed about 200 to 300 families உங்களுக்கு த்ரூ அவுட் பெங்களூர் இது எல்லாம் போகுது. நாங்கள் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலை, பட் நாங்கள் இன்னும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி is there. நமக்கு வந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் இருக்காங்க நமக்கு. அண்ட் ஃபார்மர் குரூப்பில் வந்து we have got lands இருக்குது. அவங்க வந்து willing, they are also willing. இதில் இன்னொரு அனுபவம் அந்த ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக என்னென்னா, எங்களோட மில்லை நாங்களே போட்டோம். என்னென்னா, இது வரைக்கும் நம்ம பாடுபட்டு 150 நாள் நம்ம வந்து பேடியை கல்டிவேட் பண்ணி ஒரு ஆர்கானிக்கை அதை கொண்டு போய் ஒரு வருஷம் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் அதை எடுத்து ஹல் பண்ணும்போது அந்த ஹல்லிங்கில் ஏதான தவறோ இதுவோ நடந்ததுன்னா அது வந்து நம்ம செஞ்ச அத்தனை எஃபர்ட்டும் போயிடுன்றதுக்காக தேடி பிடிச்சி ஒரு சிம்பிள் பாலிஷர் ஒன்று வாங்கினோம், ஒரு மீடியம் பாலிஷர். அதுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நெல்லை paddy cleaning machine, paddy sorting machine and இப்போ கல் எடுக்கிறதுக்கு வர மிஷின், இது மாதிரி எல்லாம் வச்சுட்டு ஒரு full range of mini machine வச்சுருக்காங்க. இந்த மினி மிஷின் வந்து கிட்டத்தட்ட எல்லா எக்ஸிபிஷன் ஆல் இண்டியா லெவல்லையும் போய் பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. ஃபார்ச்சுனேட்லி பெங்களூரில் ஒரு ஸ்டார்ட் அப் கிட்ட பிடிச்சி இன்றைக்கி போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணிட்டு வரோம். கஸ்டமர் பேஸும் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. முக்கியமாக பேடி பண்ணுற ஃபார்மர்கிட்ட அவங்க வந்து பேடியாக கொடுக்கறத விட ஒன்று பாரம்பரிய வகை நெல் சீடாக கொடுக்கணும், இல்லைன்னாக்கா அதை ரைஸாக கன்வெர்ட் பண்ணி சொந்த பந்தங்களில் ஆரம்பித்து அங்கேருந்து வந்து உங்களுக்கு வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள்னு சொல்லி அப்படி தாங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதுதான் நான் முக்கியமான அட்வைஸ் ஃபார்மர்ஸ்க்கு சொல்கிறது, எஸ்பெஷலி ரைஸ் ஃபார்மர்ஸுக்குங்க. நீங்கள் வந்து எந்த இது ஜாஸ்தி சாப்பிட்றாங்களோ அந்த வகை நெல்லை போடணுமே தவிர்த்து, இல்லை இதில் வந்து இதை போட்டால் இது ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் வந்து ஆஸ் அ ஃபார்மர் உங்கள் வீட்டுக்கு என்ன வேணுமோ அதை போட்டு பாக்கி கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் என்ன மாதிரி பேடி போட்டால் மார்க்கெட்டுக்கு போகணும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னி வெரைட்டி, இல்லைன்னா இந்த மாதிரி தூயமல்லி, கிச்சலி சம்பா, ஜீரக சம்பா, இதுதான் வந்து பொதுவாக நல்லா போகிறது. அதில் ஃபோக்கஸ் பண்ணி இவங்களே பார்பாயிலிங்க்கு டெக்னிக் கூட நாங்கள் வந்து போய் கற்றுட்டு நாங்களே தான் போட்டிருக்கோம். இப்போ அவிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளே வந்து ஒரு சின்ன இது அவியல் மிஷின் போட்டு அது வந்து ஃபயர் வுட்டை வச்சு தான் பண்ணுறோம். அதில் பண்ணி அதை சன்ட்ரை பண்ணுறோம். இவ்வளோ தூரம் பாடுபட்டுட்டு நீங்கள் சன்ட்ரை பண்ணும்போது தான் அதில் சத்தே நிறைய வருது. சூரிய ஒளியோட சத்தே அவ்வளோ இருக்குது உங்களுக்கு. அதனால் இதே சமயத்தில் அந்த பேடியை வந்து என்ன பண்ணுறோம், ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணுறோம். ஸோ that contamination எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்தாக்க ஒரு ஃபார்மருக்கு நிச்சயமாக லாபத்தை காண முடியும்.
முதல்ல 2007 வாங்கின போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நிலமுமே வந்து உங்களுக்கு வயல் எல்லாமே வந்து உங்களுக்கு பேடியில் தான் இருந்தது. உங்களுக்கு பாரம்பரிய வகை நெல் இல்லை, எல்லாமே வந்து அன்றைக்கெல்லாம் வந்து ADT 43 பாபட்லா அந்த மாதிரி பேடியில் தான் இருந்ததுங்க. அப்புறம் தான் சரி நெல்லுக்கு வந்து நமக்கு நமக்கு வந்து நெல்லை வந்து அன்றைக்கி கன்வெர்ட் பண்ணி அதை ரைஸாக வைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வந்து தெரியவும் தெரியல, இதெல்லாம் கற்றுக்கிற டைமு. ஸோ என்ன செஞ்சோம், நெல்லை வந்து பிடிசிக்கோ ட்ரேடருக்கோ கொடுப்போம். நம்ம உழைச்சி நமக்கு 5% கூட மார்ஜின் வராமல் ஒரு ட்ரேடர் தான் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துகிட்டு போயிடுவான். ஒரு சிம்பிளாக சொல்ல போனோம்னா அவங்க எடுக்கிற நெல்லோட விலை வந்து 28 ரூபா இல்லை 25 ரூபாய்க்கு நெல்லை எடுத்தாங்கன்னா அரிசி மார்க்கெட்டில் வரச்சே 60 ரூபா. அதில் மெயினாக வந்து இந்த மில்லிங், டிரான்ஸ்போர்ட்டு, ட்ரேடர்ஸு இங்கே போயிடுது அந்த மார்ஜின். இதை ஃபார்மர்ஸ் வந்து எடுத்து especially small and marginal farmers எடுத்து ஒரு கூட்டு விவசாயமாக ஒரு மில்லுக்கு ஒன்று பண்ணி அவங்க செஞ்சாங்கன்னா இதை சிறப்பாக கொண்டு வரலாம். இப்போ இந்த வீட்டு பேக்யார்டு இந்த தோட்டத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.75 ஏக்கர். இதை நாங்கள் வாங்கின போது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒன்றுமே எதுவுமே ஆர்கனைஸ்டாக இருக்காது. அங்கங்கே ஒரு தேக்கு இருக்கும், அங்கங்கே பெரிய பெரிய மரம் இருக்கும், அன்ப்ரொடக்டிவ் மரம் எல்லாம் இருக்குங்க. என்ன பண்ணோம், இதை வந்து பிளான் பண்ணி இதை ஃபுல்லாக வந்து 2010-12 அதோ இந்த இடத்த ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணோம். ஃபுல்லாக பண்ணிவிட்டு மாமரம் வந்து வெரைட்டி ஆஃப் மாமரம் போட்டு பார்ப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டியாக போட்டோங்க. பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்சோ, மல்கோவா, கேசர், அப்புறம் வந்து மல்லிகா, இந்த மாதிரி வெரைட்டி போட்டு இது எப்படி வருது என்னன்றதுக்கு இதை பண்ணோம். அப்போ பண்ணும்போது கூட எங்களுக்கு இதனோட தொழில்நுட்பம் தெரியல. என்னென்னா ஒரு மாமரத்தை விட்டிங்கன்னா அது நான் 30 அடி கூட போகும், 40 அடி போகும், எக்கச்சக்கமாக பிரான்ச்சஸ் வருங்க. பட் அதை சிறப்பாக செய்யணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு சில வந்து ஹை டென்சிட்டி பிளான்டிங்கில் வந்து நம்ம 7 அடி 8 அடிக்கு மேலே வந்து மேங்கோ மாமரத்தை ஹைட்டு பண்ண தேவையில்லை. நமக்கு 8 அடியில் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். கேனப்பையும் அதே மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 125லேருந்து 150 மரம், 200 மரம் கூட போடுறாங்க அவங்க அல்ட்ரா ஹை டென்சிட்டின்னு சொல்லிட்டு. அந்த தொழில்நுட்பத்தை எங்களுக்கு தெரிஞ்சதே வந்து 2015-16 தான் எங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுது. அதனால் வந்து இப்போ என்ன பண்ணோம்னா இந்த மரத்தையே இந்த தோப்பையே பார்த்தீங்கன்னா நான் பழைய மாதிரி விட்டுருந்தோன்னா இங்கேருந்து வந்து அங்கே தெரியவே தெரியாது, வெளிச்சமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி கிளைகள் எதுவுமே வந்து கீழே வராது, எல்லாமே மேலே போயிருக்கும். இதுக்கு தான் ப்ரூனிங் டெக்னிக்குன்னு வாங்க, மேலேருந்து ப்ரூன் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட 54 மரம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பலா இருக்குது, வாழை இருக்குது, சப்போட்டா இருக்குது, நெல்லி இருக்குது, தென்னை மரம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 350 மகாகனி போட்டிருக்கோம். 2 வருஷம் ஆகுது மகாகனி. அது எதனால் அப்படின்னா இந்த அக்ரோ ஃபாரஸ்ட்ரின்றதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போர்ஷன் அக்ரோ ஃபாரஸ்ட்ரியாக நம்ம வச்சுருந்தோம்னா அது வந்து உங்களுக்கு இப்போ வந்து இப்போ ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ கழிச்சு உங்களுக்கு ஒரு மரம் இன்னி ரேட்டு வந்து 10,000 ரூபா 15,000 ரூபா சொல்கிறாங்க. 15 வருஷம் கழிச்சு என்ன இருக்குன்னு தெரியாது. இதை நம்ம செஞ்சு வச்சோம்னா நமக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் மாதிரியோ ஒரு பென்ஷன் ஃபண்ட் மாதிரியோ அந்த ஒரு அப்ஜெக்டிவில் வந்து நம்ம இதை பண்ணிட்டு போகலாம். ஒரு போர்ஷன் அக்ரோ ஃபாரஸ்ட்ரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃபார்மருக்கு. நான் வந்து வரப்பில் போட்டேன், அதை விட வந்து ஒரு ஏரியாவே ஒதுக்கி இதை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாமரத்தை பொறுத்த வரலையும் நீங்கள் வந்து ஒரே ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு பழமொழி, மாம்பூவை கண்டு மகிழாதேன்னுவாங்க. உங்களுக்கு கடைசியில் அந்த ஃப்ரூட் வர வரைக்கும் உங்களுக்கு என்ன ஆகும் தெரியாது. பூ பூக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து பூ வந்து காய வச்சு பழமாகறதுக்குள்ளே எத்தனையோ இது வரலாங்க. உங்களுக்கு மெயினாக வந்து மாமரத்தில் எங்களுக்கு வந்து ஒரு இது வந்து இப்போ கொஞ்சம் வருஷமாக தெரிய வந்தது என்னென்னா, பூக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து காய் கடுகு மிளகளவு வர வரைக்கும் தண்ணியே கொடுக்கக்கூடாது மரத்துக்கு. நம்ம வந்து எக்கச்சக்கமான அதுக்கு உரம் கொடுத்து போய் செஞ்சுருப்போம், அதெல்லாம் கூடவே கூடாது. மாமரத்தை வந்து we have to allow it to starve. அந்த ஸ்டார்வேஷன் பீரியடில் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பூ ட்ரிகர் ஆகும். அதனால் நிறைய இதுலேயே நாங்கள் தப்பு செஞ்சது எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணிட்டோம் ஒவ்வொரு டைம் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ மாமரத்தை எடுத்துட்டிங்கன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு காயை வந்து நம்ம வந்து ஒரு காயை எப்படி தக்க வச்சுக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அந்தந்த தருணத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரே எல்லாம் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெஸ்ட்டு வரும், டிசீசஸ் வரும். பூ பூத்து காய் இருக்கிற டயத்தில் மழையோ காற்றோ வந்தால் உங்களுக்கு கம்ப்ளீட் லாஸ். அதனால் ஈல்டுங்கிறது இதை எல்லாம் தாண்டி வர்றது தான் உங்களுக்கு ஈல்டு. பட் ஒரு இது நாங்கள் கற்றுட்டு இப்போ எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு மாமரத்தில் வந்த பழத்தை எப்படி அதனோட வந்து ஃப்ரூட்டோட குவாலிட்டி, மாம்பழத்துக்கு 3 குவாலிட்டி உண்டுங்க: மணம், சுவை, குணம். இந்த 3 காம்பினேஷன்லேயும் உங்களுக்கு வந்து உங்களோட 80 to 90% உங்கள் ஃப்ரூட்டில் அது இருந்ததுன்னா அதனோட வேல்யூவே அபவுட் 100% மோர். அந்த மாதிரி ஒரு அப்ஜெக்டிவில் இங்கே பண்ணுறதுனால எனக்கு நம்பர் ஆஃப் ஃப்ரூட்ஸை விட எனக்கு வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் ஃப்ரூட் இருந்ததுன்னா எனக்கு அதில் வந்துடுங்க வருமானம். இப்போ இங்கேருந்து எங்களுக்கு சென்னைக்கு வரும் இந்த ஃப்ரூட்ஸு. இதை வந்து நாங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக பழுக்க வைக்கிறது கிடையாது. இங்கே பழுக்க வைக்கிற டெக்னிக்கே வந்து ரொம்ப ரொம்ப நேச்சுரல் டெக்னிக். உங்களுக்கு ஒவ்வொரு காயும் மாங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கவர் போட்டிருப்போம். அது வந்து கிட்டத்தட்ட நெல்லிக்காய் சைஸ் வந்த உடனே அதுக்கு ஒரு கவர் போட்டுருவோம். அந்த கவர் எதுக்கு அப்படின்னா அது வந்து it protects from any kind of insect, pest இது. ப்ளஸ் அந்த காய் வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு மெச்சூர் ஆகும் உங்களுக்கு. அண்ட் உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு மாங்காவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 80% மெச்சூரிட்டியில் மாம்பழத்தை மாங்காயை வெட்டி அப்புறம் வந்து பழுக்கிறதுக்கு ட்ரிகர் பண்ணுவாங்க வேரியஸ் ப்ராசஸில். நாங்கள் வந்து அப்படி இல்லை, இந்த 90% வரைக்கும் மெச்சூரிட்டியில் அந்த பழத்தை எடுத்து அந்த கவரை கழட்டிட்டு எடுத்து அந்த பழத்தை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, water treatment, hot water treatment. அதை வச்சு we will அதில் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சூடோமோனாஸ் சொல்யூஷனில் டிப் பண்ணி எடுத்து அதை வந்து ஃபேன் கீழே காய வச்சு அதுக்கப்புறம் வைக்கோல் மேலே டைரெக்டாக போடாமல் வைக்கோல் கீழே இருக்கும் மேலே பேப்பர் போட்டு அது மேலே அடுக்கி ஒரு ரூமில் வச்சுட்டு 48 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்துட்டு இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரூட் ரிக்வயர்ஸ் எத்திலின் ட்ரிகரிங். இந்த எத்திலினுக்கு பதிலாக நம்ம என்ன செய்வோம்னா சுற்றி நம்ம பண்ணது பழத்தை வாழைப்பழத்தை வச்சுருவோம். அதில் வர அந்த பழ எத்திலின் கேஸ் இது வந்து இந்த மேங்கோ ஃப்ரூட்டை குயிக்காக ட்ரிகர் பண்ணும். ஃப்ரூட்டிங் 48 மணி நேரத்தில் லேசாக மஞ்சள் அடித்த உடனே எடுத்து பேக் பண்ணி எல்லாம் அந்தந்த ஊருக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து இந்த டெக்னிக்கில் வரும்போது உங்களுக்கு இந்த குவாலிட்டி ஆஃப் ஃப்ரூட்டை பார்த்துட்டு இன்றைக்கெல்லாம் வெளியூர்லேருந்து கார் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ 2000 ரூபா மேங்கோவுக்கு 1000 ரூபா செலவு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க உங்களுக்கு. அதனால் வந்து அந்த விரும்பி வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அதனோட குவாலிட்டி டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு நல்லா இருந்தால் தான் வந்து வாங்குவாங்க கஸ்டமர்ஸ். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து சில டெக்னிக்ஸ் வந்து will have to adapt. இதை வந்து எங்களுக்கு நிறைய பேர் சொன்னார். டாக்டர் TN Balamohan TNAவில் head of ஹார்டிகல்ச்சராக இருந்தாருங்க. அவர் தான் எங்களுக்கு குரு மாமரத்தை பொறுத்தவரை, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. இப்போ அவர் டெப்யூட் பண்ண ஒரு கன்சல்டன்ட் மிஸ்டர் கெப்ரியல்னு இருக்கார். அவர் தான் எங்களுக்கு கம்ப்ளீட்டாக லாஸ்ட் 3 இயர்ஸ் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இன்ஃபேக்ட் ப்ரூனிங்லேருந்து எல்லாத்தையும் மாமரத்தை எல்லாம் காய்ச்சி முடிச்ச உடனே அதில் வந்து ப்ரூனிங் பண்ணி அதை அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன பண்ணணும், இதுக்கு என்ன உரம் வைக்கணும், என்ன மெயினாக வந்து எத்தனை கம்போஸ்ட் என்ரிச் கம்போஸ்ட் எடுத்து உள்ளே வைக்கணும் போகணும். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்போஸ்ட் போட்டிருப்போம். உள்ளே அவ்வளோ நுண்ணுயிர் இருக்குது. இப்போது மஞ்சளை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சளோட அந்த மருத்துவ குணம்னு எடுத்துட்டிங்கனாக்கா இன்றைக்கி வந்து டர்மரிக்கு இந்த குர்குமின்றதை வந்து அவ்வளோ ப்ராபகேட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ எங்களுக்கு என்னென்னா வீட்டுக்காக நம்ம ஃபேமிலிக்காக ஒரு மஞ்சள் போட்டு அதை எடுத்து இந்த மஞ்சள் கம்ப்ளீட்டாக ப்ராசஸிங்கை நம்மளே பண்ணுறோங்க. வெளியில் யாரும் தொடர்றது கூட கிடையாது. இந்த மஞ்சள் வந்து நமக்கு லிமிட்டட் குவான்டிட்டி தான் வருது. அதனால் இதை எடுத்து நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 80 கிலோ வரும் அங்கே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கமர்ஷியலாக ரொம்ப வெளியிலலாம் விற்க முடியாது. So known people, friends and ஃபேமிலிக்காக இது பண்ணுறேன். இதனோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தினம் உங்களுக்கு அந்த டர்மரிக் கன்சியூம் பண்ணும்போது உங்களோட complete intestinal valves and intestinal உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த இதுக்கு இது it provides a protection உங்களுக்கு. அதனால தான் வந்து எங்களுக்கு இது தான் சொல்கிறேன், ஒவ்வொன்றா கற்றுட்டு முதல்ல அரிசி இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தேங்காய் எண்ணெயே வரும் நமக்கு. தேங்காய் இங்கேருந்து வரும், இளநீ இங்கேருந்து வரும், சப்போட்டா வரும், நெல்லி வரும். நெல்லி ஒரு கனி வந்து ஆப்பிளுக்கு ஈக்குவலண்ட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நெல்லி போகிறோம், உங்களுக்கு அவ்வளோ நியூட்ரிஷ்னல் வேல்யூ இருக்குது உங்களுக்கு. அதை மாதிரி பார்த்து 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 இங்கே அதை பண்ணியிருக்கோம்.
முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா 10 ஏக்கரை நம்ம எப்படி பயிர் பண்ணுவோன்ற ஒரு பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா 10 ஏக்கர்லாம் நம்மெல்லாம் சிட்டிக்குள்ளே பார்த்தது ஒரு கிரவுண்டு 2 கிரவுண்டு, இதெல்லாம் 10 ஏக்கர் நடந்து போய் சுற்றிட்டு வந்தாலே நமக்கு டயர்ட் ஆகிடும். பட் என்னென்னா அந்த ஆர்வம், அந்த துடிப்பு தான். எல்லாத்துலேயுமே ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. அந்த ப்ராசஸ் என்னென்னா அந்த ப்ராசஸை ஸ்டடி பண்ணிவிட்டு நமக்கு வந்து we have to engage and then see whether that அந்த ப்ராசஸை மாற்றணுமா, அதை ரிஃபைன் பண்ணணுமா, அடாப்டபிலிட்டி என்னன்றதை பார்த்துட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து நம்ம என்ன கரெக்ஷன் கொண்டு வரோம்னு சொல்லி பார்க்கணும். ஸோ எங்கள் ஆட்கள்கிட்டையும் முதல்ல இங்கெல்லாம் நினைப்பாங்க, என்னடா அது பேண்ட் போட்டவன் இனோவாவில் வரான், என்ன அக்ரிகல்ச்சர்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஓவர் டைம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன இன்வால்மெண்ட்டோட பண்ணுறோம். ரெண்டாவது இவங்க எப்படி கற்றுட்டாங்க, ஃபஸ்ட்டு ஒரு பயிருக்கு என்ன தேவை, அதில் வந்து எப்படி ப்ரொடக்டிவிட்டி எடுக்க முடியும், என்னென்ன ஸ்டேஜில் அது என்ன டிமாண்ட் பண்ணுது, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏகப்பட்டது படிச்சிருக்கேன், எக்கச்சக்க புக்ஸ் படிச்சிருக்கேன் நான். அதே மாதிரி நிறைய பண்ணைங்களை போய் பார்ப்பேன், நிறைய பேர்கிட்ட கேட்பேன், TNAU போவேன், Indian Institute of Horticulture Research போவேன். இங்கெல்லாம் போய் எல்லாரோட அந்த கான்ட்ரிபியூஷன் தான் எங்களை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் அண்ட் ஹார்டிகல்ச்சராக மாற்றித்துங்க. சரி, முதல்ல இருந்தே வந்து என்னென்னா டு லிவ் வித் நேச்சர். உங்களுக்கு அந்த பஞ்சபூத சக்திகள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதனோட அவசியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹியூமன் பீயிங்க்கு பாடிக்கு உங்களுக்கு வந்து இந்த 5 சக்திகளும் உங்களுக்கு தேவை. காற்றல்லன்னா இது இல்லை. அதே மாதிரி சன்லைட்டோட பெனிஃபிட் ஆஃப் வைட்டமின் டி உங்களுக்கு, குட் ஏர், இந்த எர்த்துக்கு கனெக்டிவிட்டின்னு வாங்க, மண்ணுக்கு உயிர் இருக்குது. இந்த எர்த்தில் கனெக்டிவிட்டின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வந்து உங்களுக்கு you have to be connected with the எர்த்துன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு space gives you a tremendous இது அபவுட் what you call நமக்கு வந்து ஆஹா இவ்வளோ விஸ்தாரமாக இருக்கேன்ற ஒரு இதுக்காக உங்களுக்கு ஸ்பேஸ் உங்களுக்கு. அண்டு வாட்டர் வந்து முக்கியத்துவம் எடுத்துட்டிங்கனாக்கா எங்கள் பண்ணையை பொறுத்தவரையிங்க டே ஒன்லேருந்து, because நான் வந்து சின்ன வயசுலலாம் வாட்டர் ஸ்கேர்சிட்டியில் அவதிப்பட்டவன். இந்த பண்ணையிலேருந்து ஒரு ட்ராப் தண்ணி கூட வெளியில் போகாமல் அங்கங்கே சேனல் வெட்டி இதுக்குள்ளேயே நாங்கள் வச்சுட்டு போவோம். ஏன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் கன்சர்வேஷன்றது என்றைக்கோ கற்றுண்டாச்சு. எங்களோட எல்லா பண்ணையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மடால தண்ணி விட்டுங்கிற பேச்சே கிடையாது. ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் எடுத்து அந்தந்த வயலுக்கு தண்ணி போகும் உங்களுக்கு. ஸோ தண்ணியோட முக்கியத்துவம், அதே மாதிரி உங்களுக்கு கனெக்டிவிட்டி டு நேச்சர் வந்து it was there in the quality. சின்ன வயசுலேருந்தே அந்த குவாலிட்டி. ரெண்டாவது பாருங்கள், வந்தாங்கன்னா அந்த க்ரீனரியை பார்த்தாலே உங்களுக்கு ஹார்ட் சக்கராக்கு க்ரீனரி தான் உங்களுக்கு. Green vibrates your heart. அதனால் உங்களுக்கு இந்த மல்டி கலர் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஒரு positive vibe and you feel joys. அதுதான் நமக்கு முக்கியம் உங்களுக்கு. அண்ட் காற்று எடுத்துட்டிங்கன்னா என்ன சுவாசம், இங்கே நிற்கிறீங்க பாருங்கள், உங்களுக்கு ஒரு மூச்சு வந்து எடுக்கிறதோ போகிறதோ எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அந்த அளவுக்கு oxygen is available, pure oxygen is available. There are two things. One is your mind, what your mind says and what your body wants. ரெண்டாவது வந்து தொழில்னு பண்ணும்போது வந்து நமக்கு வந்து ஒரு வருமானம் தேவை, நமக்கு வந்து ஒரு what you call ஒரு அதில் ஒரு கேரியர் இருக்குது, ஒரு இது இருக்குது.
But what is close to your ஹார்ட்டை வந்து you have to pursue, அதை விட்டு கொடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபார் ஆல் ஆர் பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா, அது my daughter எல்லாமே வந்து it is all close to our heart உங்களுக்கு. ஸோ அதனால அந்த ஆர்வம், அந்த துடிப்புனால தான் வந்து இந்த அக்ரிகல்ச்சர். இங்கே என்ன ஒரு இது பண்ணோம்னா, அந்த வாட்ஸ்அப்பெல்லாம் வந்தப்புறம் எவ்ரி டே மார்னிங் எல்லாரோடையும் கால், 4 பண்ண 4 இதுலேயும் ஃபோன் கால் போயிடுவேன். காத்தால 7:30லேருந்து 8 மணி. அப்போ இன்றைக்கி என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப் என்ன, இன்றைக்கி பயிர் எப்படி இருக்குது, ஃபோட்டோலாம் அனுப்புவாங்க, வீடியோ அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு என்னன்றது இந்த ஒரு பீரியட் நம்ம கற்றுன்றதுனால நம்ம பார்த்தாலே தெரியும் நமக்கு இதில் என்ன இருக்குது எது இருக்குன்னு. அப்புறம் அதில் என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா நம்ம கன்சல்டண்ட்டை கூட்டு கேட்டு என்ன செய்யணும் போகணும். ஸோ ஒன்று வாட்ஸ்அப். அப்புறம் சாயங்காலம் ஆச்சுனாக்கா ஒரு அப்டேட் ரிகார்டிங் என்ன வந்தது, என்ன இன்றைக்கி என்ன போச்சு, என்ன செலவு வந்தது. ஸோ அந்த அக்கௌண்டிங் என்னோடய ப்ரொஃபஷன் என்னென்னா ஒரு ப்ராசஸை வந்து கொண்டு வரதுல it was very very ஹெல்ப்ஃபுல்லுங்க. So அதனால் இந்த ஹோல் இது ஆஃப் மேனேஜிங் அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா ஹைலி ப்ராசஸ் ட்ரிவன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து பொதுவாக வந்து கமர்ஷியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சிட்டியில் வந்து it's a more a mechanical kind of எஃபர்ட்டுங்க. நமக்கு இன்றைக்கி வரோமா ஒரு ஆடிட்டுக்கு, சரி ஒரு ரிவ்யூ ப்ராசஸ் இருக்குது, ஒரு கிளைண்ட்டோட ஒரு கணக்கை பார்க்கணும் போகணும், அப்புறம் அவங்களுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்கோ அதை ஹேண்டில் பண்ணணும். இது நம்ம ஒன்று பார்த்துட்டே இருப்போம், இன்னொரு கிளைண்ட்டுக்கு ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் வரும். ஸோ இது வந்து plus you have to manage the team. End of the day நான் ஒன்றும் இல்லை, 25 பேர் இருக்காங்க. ஸோ ஆள் ஆளுக்கு அவங்களோட பேப்பர்ஸை ரிவ்யூ பண்ணி அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இது வந்து these are highly process driven and உங்களுக்கு வந்து ரெகுலேஷன்ஸ் ட்ரிவன். நாங்கள் பண்ணுற எல்லா ஜாபும் ஆஸ் அன் ஆடிட்டர் பார்த்தீங்கன்னா ஹைலி ரெகுலேட்டட் ரெகுலேஷன்ஸ் ட்ரிவன் நம்மளுக்கு. இங்கே வந்து எப்படின்னா நான் என்ன தான் செஞ்சாலுமே என் ப்ராசஸ்க்கு success depends on nature and how people implement. So இங்கே இருக்கிற என்னோடய மேனேஜர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேனேஜர்ஸ் அண்ட் சூப்பர்வைசர்ஸ் அண்ட் இவங்க எல்லாருமே 15 வருஷம் என்னோடய அசோசியேஷன். நான் எப்படி பார்ப்பேன், எப்படி திங்க் பண்ணுவேன், என்ன கேட்பேன், என்ன இன்றைக்கி செய்யணும் போகணுங்கிறத என்னோட அந்த ப்ராசஸை they have adapted. அதனால் எனக்கு 90% of my problem is solved because they are adapted to my way of இது. அந்த 10%ல் வந்து எங்களுக்கு we will always have trouble shooting. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஸ்ப்ரே அடிக்கணும்னு சொல்லுவோம், மழை வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த இது it will not be congenial. So there are certain இது அமௌண்ட் ஆஃப் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க ஒரு போன வாரம், திடீர்னு பார்த்தா மழை. ஸோ ஹார்வெஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் நெல்லை ஸ்டோர் பண்ணணும். அதுவும் நெல்லுலேயும் வந்து உங்களுக்கு ஈரமாயிடக்கூடாது. உடனே ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வந்து ப்ரோஆக்டிவாகவே அதுக்கு உண்டான எல்லா ப்ரொடெக்ஷனும் முதல்ல தயார் பண்ணிவிட்டு ஹார்வெஸ்ட்கே இறங்குறோம். இல்லைனாக்கா நீங்கள் பிளான் பண்ணலைன்னா என் நெல் வந்து ஈரமாயிடும் மழையில். ஸோ டக்குன்னு மழை வந்தால் எங்களுக்கு இதை போட்டு பர்தாவை போட்டு மூடிடுவாங்க, அந்த ஷீட்டை போட்டு. அதனால் வந்து என்னோடய அந்த ப்ராசஸ் இங்கே ஆடிட்டிங்கில் இதில் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் வந்து அங்கே கற்றுண்ட மாதிரி அந்த ப்ராசஸை அக்ரிகல்ச்சர் ப்ராசஸ்க்கு அடாப்ட் பண்ணி, பீப்புளே அதே மாதிரி ப்ராசஸ்க்கு அடாப்ட் பண்ணி, ரிப்போர்ட்டிங் அண்ட் எம்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா every day morning and evening every day ஒரு எம்ஐஎஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னாக்கா see this whole area கும்பகோணமே வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ஏரியாங்க. உங்களுக்கு spirituality has to be within. Spirituality is not outside. ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ it has to be within. ஒரு good thing with nature which I learnt என்னன்னாக்கா, positive prana can be experienced and felt when you are with nature. Sun, river, sea water or connecting to earth. நான் சொன்ன மாதிரி ஒரு புல் தரையிலையோ இதுலையோ நடந்தீங்கனாலே so much of positive energy comes into your body உங்களுக்கு. ஸோ உங்கள் பாடி ஆரா, பாசிட்டிவ் ஆரான்னு சொல்லுவாங்க. இந்த பாசிட்டிவ் ஆரா கெட்ஸ் டெவலப். நீங்கள் ஒரு 1 hour இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் your Joyce, your ஒரு நமக்கே ஒரு துடி துடுப்பு வருது பாருங்கள் உங்களுக்கு. அது வந்து one you there with nature வரும் உங்களுக்கு. அந்த மொனாட்டனிலேருந்து எங்களுக்கு பிரேக்குனாலே இதுதான், எங்களுக்கு வேறு எங்கேயுமே தேவையில்லை. இது wonderful place for us, all our fields. Sir, நீங்கள் வந்து இந்த இக்காலஜி, நேச்சர்ஸ் இக்காலஜியை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்க. ஒரு பட்டாம்பூச்சியிலேருந்து, ஒரு கிளியிலேருந்து, ஒரு இதுலேருந்து, மயிலேருந்து ஏகப்பட்ட மயில் வருதுங்க. ஏகப்பட்ட கிளிங்களை வந்து பழம் சாப்பிட்டு போகும். சரி, எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், டேய் அது சாப்பிட்டது போக பாக்கி என்ன இருக்கோ அதை நீ சாப்பிடு போதும், முதல்ல நேச்சரை வந்து நீ வந்து அவங்க ஏரியாவில் இருக்க நீ, அதனால் allow nature to be what it இஸ்னு. அது மாதிரிங்க இங்கே வந்து அந்த மயில், இந்த காலகட்டத்தால் அந்த மயிலை பார்க்குறது, அந்த கிளியோட சத்தம், அந்த அப்படியே பட்டர்ஃப்ளை பறக்கும், இதெல்லாம் வந்து இதெல்லாம் is a wonderful experience. இது உங்களுக்கு somebody wants to be with, நீங்கள் இந்த ரெசார்ட்டுக்கு போக தேவையில்லை, இங்கே இருந்தால் போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.